என்னங்க நடக்குது? என்னமோ யார் கையுமே மேல படாத மாதிரியும், நடிக்கும்போது எத்தனையோ பேர் கை மேல படுது. அதெல்லாம் தெரியல இந்த அம்மாக்கு. தெரியாம ஒரு ஆள் கைப்பற்றுச்சான், அதை வந்து ரொம்ப ரியாக்ட் பண்ணிட்டு போறாங்க. என்னங்க, ஏங்க அவங்க கிட்ட போய் போட்டோ எடுக்கணும்? யாருங்க அவங்க? சாதாரண ஒரு ஆளுங்க தாங்க. சினிமால நடிக்கிறது அவங்க தொழிலுங்க. அவங்க தொழிலை அவங்க கரெக்டா பண்ணி நம்ம கிட்ட இருந்து காசை வாங்கி அவங்க ரொம்ப ரொம்ப லாவிஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல வேற அவங்கள ஒரு பொது இடத்துல பார்த்தா போய் போட்டோ எடுக்கிறது, போய் பக்கத்துல நின்று கெஞ்சுறது, இதெல்லாம் ஏங்க பண்றீங்க? இவன் கூட இருக்கிறவன் ஒரு இத்து போனவன், இவன் ஒரு நடிகை, அவ்வளவுதான். குழந்தைய கூட சுமந்து பெக்க முடியாத ஒரு ஈஸியா ஒண்ணு பெத்துட்டு அதுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, அது அவங்களுடைய பர்சனல். ஆனா நம்ம ஏங்க அவங்க கிட்ட போய் நிக்கணும்? ஒவ்வொருத்தரையும் தாங்க சொல்றேன், ஒவ்வொருத்தரும் யோசிங்க. அவங்க நடிக்கிறாங்க, பணம் வாங்குறாங்க, ஜாலியா இருக்காங்க, ரொம்ப ரொம்ப லாவிஷமா இருக்காங்க. நம்ம சம்பாதிச்சாதாங்க நமக்கு காசு, நமக்கு யாரும் தரமாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்கள் பின்னாடி போகாதீங்கன்னு சொல்றேன். போகவே போகாதீங்க. அம்மா அப்பாவை பாருங்க, ஃபேமிலியை பாருங்க.